அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Rangarajan Narasimhan அப்படிங்கிற நபருடைய அரெஸ்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டு பரபரப்பு பேசப்பட்டிருக்க விஷயமாக பார்க்கப்படுகின்றது. மக்கள் அரெஸ்ட் ஆகி கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அவர் மீது இன்னொரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. என்னன்னா ஃபீமேல் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் போடப்பட்டிருக்கு. என்ன நடந்துச்சு, எந்த பெண்ணை ஹராஸ் பண்ண டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். உதயநிதி ஸ்டாலின் மேலேயும் கலைஞர் குடும்பத்தின் மேலேயும் பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சில நபர்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணி அவங்களுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணப்பட்டு அவங்களுக்கு வந்து தட்சணை கொடுக்கப்பட்டு அது மூலிமா வந்து விஷயம் வெளியாச்சு அப்படின்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும் விதமாக ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார் Rangarajan Narasimhan அப்படிங்கிறவர். அதற்கு பிறகு அந்த பர்டிகுலர் வீட்டுக்கு போய் பூஜை பண்ண நபர்களே இல்லை, நாங்கள் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு தான் போயிருந்தோம், நாங்கள் பூஜையும் பண்ணல ஒன்றும் பண்ணல, இவர் பொய்யான தகவல் பரப்பிட்டு இருக்காரு, எங்கள் மேலே தப்பாக தகவல் பரப்பிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த நபர்களே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட Rangarajan Narasimhan அரெஸ்ட் பண்ணி புழல் அரைச்ச அடைச்சிடுறாங்க அவரை. அந்த இடத்துல அவருக்கு அவர் எட்டு நாளாக குளிக்கலை, எட்டு நாளாக வந்து ப்ரஷ் பண்ணல, எட்டு நாளாக தண்ணி குடிக்கல, எட்டு நாளாக வந்து சாப்பிடல அப்படிங்கிற தகவலை ஒருத்தவங்க சொல்கிறாங்க மக்களே. அது என்ன தகவல் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
அவர் வந்து அந்த போன ஞாயிற்றுக்கிழமை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னி வரைக்கும் அவருக்கு அவர் சாப்பிடல, எதுவுமே த- பச்சை தண்ணியா இருந்தல. அவர் அவர் என்ன சொல்றார், குளிச்சுட்டாக்க அந்த திருமண் அவரது அழிஞ்சு போயிடும், அது கொடுக்க மாட்டாங்க எனக்கு திருப்பி பூசிக்க. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு க அந்த ஒரு பழி வாங்குற அரசு தானே இது, அவர் இதுலயே காமிக்குது. ஸோ அவருக்கு வந்து அந்த திருமண அந்த நாம இல்லாம என்னால இருக்க முடியாதுன்றதுனால அவர் குளிக்காம இருக்கார், சாப்பிடாம இருக்கார், தண்ணி குடிக்காம இருக்கார். இதற்கெல்லாம் பழைய காலத்துல சொல்லுவாங்க பிரம்மஹத்தி தோஷம், நிச்சயமாக உண்டு, பார்ப்போம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. அதாவது எட்டு நாட்களுக்கு மேலாகிவிட்டது அரெஸ்ட் ஆகி. இந்த எட்டு நாட்களாக அவர் வந்து பச்சை தண்ணி பல்ல படலை, ஒரு வார்த்தை ஒரு வாய் கூட சாப்பிடல அப்படின்னு இந்த அவங்க அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து ரங்கராஜ நரசிம்மனுடைய ஆதரவாளர் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்ன காரணம், குளிக்காமல் இருக்கிறதுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டால், அவர்களுக்கு இந்த நெத்தியில் போடக்கூடிய இந்த நாமத்தை போடுறதுக்குன்னு அவருக்கு அந்த அந்த மெட்டீரியல் கொடுக்க மாட்டாங்க, நாம கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அது போடாமல் அவரால் இருக்க முடியாது, அது கண்டிப்பாக அவர் போட்டே ஆகணும். ஸோ அதனால இதை வந்து அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க, குளிக்காமல் இருக்காரு, சாப்பிடாம இருக்காரு, தண்ணி குடிக்காமல் இருக்காரு அப்படிங்கிற தகவலை இவர்கள் சொல்கிறார்கள். சரி, இப்போ ஏன் சாப்பிடாம இருக்காரு அப்படின்னு கேட்டால், அவர் குளிக்காமல் சாப்பிட மாட்டார், சுத்தபத்தமாக இருப்பார் அப்படிங்கிற ஆஸ்பெக்டை அவங்க சொல்கிறதா புரிந்து கொள்ளலாம் மக்கள். இது உண்மைதானா அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சயின்டிஃபிக்காக அண்ட் மெடிக்கல் ரீதியாகவும் எட்டு நாட்கள் ஒரு மனிதர் தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம ஒருத்தர் இருக்கார் அப்படின்னால் இந்நேரம் அவருக்கு பாதி உயிர் போயிருக்கும். சில பேருக்கு வயசானவர்களாக இருக்கார் இவர், இவர் இறந்து போயிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எட்டு நாட்களாக தண்ணியும் குடிக்காமல் சாப்பிடவும் சாப்பிடாம உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னால், அப்போ இவர் சாப்பிடாம இருக்காரு, தண்ணி குடிக்காமல் இருக்காரு அப்படிங்கிறது பொய் தகவலாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்க மக்கள். மெடிக்கல் ரீதியாக இந்நேரம் அவர் உயிரோடு இருந்திருக்கவே முடியாது.
அதனால் இறந்துருக்கணும், உடம்பு டீகம்போஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கணும், ஹைட்ரேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் இருக்கார் அப்படிங்கிறது நம்ப முடிய நம்பும் நம்பும் கூடியவாக இல்லை. First point. Second point பார்த்தீங்கன்னா, நாமம் போடுறதுக்கு அந்த மெட்டீரியல்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறது வந்து ஏற்றுக்கும்படியான விஷயமாக தெரியவில்லை. ஏனென்றால் ஜெயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க மதங்களை பின்பற்றுவதற்கும் அந்த மதங்களை பின்பற்றுவதற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படிங்கிறதையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் இருக்கிறது. First point. Second point, Ramzan சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு பெரிய மசூதியிலேருந்து ஃபண்டு வரும். அந்த ஃபண்டை வச்சு அவங்க அந்த நோன்பு இருப்பாங்க. நோன்பு இருந்து நைட்டில் அவங்க மட்டும் ஆறு மணிக்கு மேலே சிக்கன் அதே மாதிரி மட்டன் அப்படின்னு நல்லா விதவிதமாக நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னால் அதுதான் அவங்க வழக்கமாக இருக்கிறது நோன்பு எடுக்கும் நோன்பு இருக்கும் பொழுது. மற்ற சிறைவாசிகள் எல்லாம் சாதாரண உணவு சாப்பிடும் பொழுது அது அங்கே இருக்கக்கூடிய சமைச்ச சாப்பாடுன்றது ஒன்று இருக்கும். பிசிபி டோக்கன் ஒன்று போடுவாங்க ஜெயிலுக்குள்ளே. அந்த பிசிபி டோக்கன் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல சாப்பாடாக இருக்கும், அதுக்கு அதிகமான செலவு பண்ணி அதை வாங்கிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஸோ பிசிபி டோக்கன் வந்து போடக்கூடிய வசதி படைத்தவர்கள் அந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க. முட்டை வாங்க முட்டை வரும், சப்போஸ் சம்டைம் கறி குழம்புலாம் வருன்ற மாதிரி சாப்பிடுவாங்க. பட் ஜெயிலுக்குள்ளேயே சமைக்கக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப நார்மலான சாப்பாடாக இருக்கும். அந்த சாப்பாடை சாப்பிடுகின்ற முஸ்லீம்கள் கூட நோன்பு சமயத்தில் வரும் பொழுது நோன்புக்குன்னு ஸ்பெஷல் அவங்களுக்கான ப்ரிவிலேஜ் இருக்கிறது. நோன்பு எடுத்துப்பாங்க. காலைல ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு வரைக்கும் வச்சு கூட முழுங்க மாட்டாங்க. ரொம்ப கரெக்டாக அந்த ஃபாலோ பண்ணுவாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நமாஸ் அவங்க பண்ணுறதுக்குன்னு இடம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அவங்க நமாஸ் பண்ணிட்டு அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. அந்த நோன்பு கஞ்சி செய்வாங்க, சிக்கன் செய்வாங்க, எல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கான ப்ரிவிலேஜ் இருக்கிறது. இதற்கு ஜெயிலில் எல்லா விதமான விஷயம் செஞ்சு கொடுத்துட்ருப்பாங்க எல்லா சிறைகள்லையுமே. ஸோ இது வந்து நான் முஸ்லீமுக்கு நான் சொல்லணும்னா எல்லாரும் முஸ்லீம் மட்டும் தான் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்காதீங்க மக்களே. ஜெயிலுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் மாதிரி வச்சு எட்டு கொலை பண்ணிய நபர் கூட அதுக்கு மேலே நான் ரொம்ப திருந்துறேன், என் வாழ்க்கையை நல்லபடியாக நான் வாழ ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு ஒரு சிவலிங்கம் மாதிரி வச்சு காலை எந்திரிச்சு சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணி பக்கத்தில் இருக்க செடியிலேருந்து செடிங்க பூவெல்லாம் இருக்கும், பூவெல்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணி அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணதுக்கு பிறகு நெத்தில பெரிய பட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் அவன் தண்ணியை குடிப்பார் அப்படின்னு பல பேர் இருக்கிறாங்க ஜெயிலுக்குள்ளே. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணுறவங்க அந்த செவுத்துலேயே அவங்களுக்கு வேண்டிய அந்த சிலுவைகள்லாம் வரைஞ்சி அவங்க காலைல எழுந்துச்சி பைபிள் படிக்கிறதுக்கும் பைபிள் ஸ்பெஷலாக அவங்களுக்குன்னு தேவைப்பட்டால் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் ஜெயிலில் ப்ரொவிஷன்ஸ் இருக்கின்றது. ஸோ முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், அவங்க விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், எல்லாமே ஜெயிலில் கிடைக்கும். ஸோ அவங்க பட்டை போட்டு நிறைய சின்ன வயசுலேருந்து நிறைய கொலை பண்ணி வாழ்க்கை இனிமேல் வந்து இதெல்லாம் திருந்தணும், இது மாதிரி வாழ்க்கை வேணான்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள்லாம் திருந்தி ரொம்ப தெய்வீகமான ஆன்மீகமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் அங்கே இருப்பாங்க. ஸோ சில பேர் வந்து தண்டனை கைதிகள் இருப்பாங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேலேனா அவங்க ஆயுள் டபுள் ஆயிலாம் கொடுத்துருவாங்க. டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை பூரா இங்கே தான் வந்து சாகிற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆன்மீகவாதியாகவே மாறி வாழ்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் பா தெரிஞ்சு கொள்ள முடிகின்றது. அப்படிப்பட்ட வாழுபவர்கள்லாம் வாழு வாழுபவர்களை பற்றியெல்லாம் நிறைய நோட்ஸ் தான் வெளியே வரும், செய்திகள்லாம் வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிற இடங்கள்ல ரங்கராஜனை மட்டும் அந்த நாமத்தை போட விடலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கும்படியாக ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது, ஏற்றுக்க முடியாத விஷயமெல்லாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு தப்பான செய்தியாக பார்க்க முடிகின்றது மக்களே. ஒன்று, இப்படி இப்போ ரங்கராஜன் வந்து ரொம்ப நல்லவரா, ரொம்ப நேர்மையானவரா, அவர் வந்து யூஎஸ்ல இருந்திருக்காரு, யூஎஸ்ல வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிற கேள்விலாம் கேட்குறாங்க. ஸோ யூஎஸில் அவர் இருந்த சமயத்தில் அங்கே ஒரு அங்கே ஒரு இஷ்யூவில் அவர் யூஎஸில் ஒரு இல்லீகல் எக்ஸ்போஷர் அப்படிங்கிற ஒரு கேஸில் வந்து மாட்டி அவர் தான் அங்கே வந்து ஃபைன் கட்டிருக்கார் மக்களே. ஸோ யூஎஸ்லேயும் அந்த ஒரு ரெக்கார்டு இருக்கிறது அவரை பற்றி. இந்த இடத்துல அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாட்கள் நாட்களுக்கு முன்னாடி அவர் மீது விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. செகண்ட் எஃப்ஐஆர் இங்கே இப்போ இந்த கேஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு எஃப்ஐஆர் விழுந்தால் அவர் மீது கூண்டாஸ் விழுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இது என்ன, ஏன் செகண்ட் எஃப்ஐஆர் விழுந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க மக்களே. அதாவது எப்போனால் ஒரு கரெக்டாக இந்த மாதம் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, A wasted trip to Supreme Court as my case slate to be listed on eleven two thousand twenty-four. Uh, okay, அதாவது பன்னெண்டாம் மாதம் பதினோராம் தேதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு போகிறார். ஏனால் லிஸ்டிங் அன்னைக்கு ஆகும்னு நினச்சி போயிருக்காராம், ஆனால் நெக்ஸ்ட் டே லிஸ்டிங் தான் ஆகுதான். ஸோ இதில் வந்து நிறைய எனக்கு வந்து வேஸ்ட் ஆகுது, கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விஷயம் ஒரு ஒரு போட்டிருக்காரு, நியூஸ் போட்டிருக்காரு மக்களே, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ட்வீட்டுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக அனுஷா அப்படிங்கிற அட்வொகேட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரிப்ளை போடுறாங்க. You could have represented through V C, it would have helped you to save the travel காஸ்ட்ன்றாங்க. நீங்கள் எதுக்கு நேரில் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, நீங்கள் விசி மூலிமா நீங்கள் அப்பியர் ஆகிருக்கலாமே, இது உங்கள் ட்ராவல் காஸ்ட்டை குறைச்சிருக்குமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டான பாயிண்ட்டை சொல்கிறாங்க. இந்த அனுஷா அட்வொகேட் அப்படிங்கிறவங்க ஃபேக் ஐடியா இல்லை ஒரிஜினலான்ற ஆராய்ச்சி நம்ம போக விரும்பல மக்கள். இவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப டீசென்ட் வார்த்தை, தெளிவான வார்த்தை. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரிப்ளை போடுறாரு, idea can be plenty, can you fight a war from your living living room அப்படின்னு கேட்குறாரு. நீ உன்னுடைய ஹாலில் உட்காந்துக்கிட்டு நீ வந்து ச வாரை வந்து ஃபைட் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. இவங்க சொல்கிறாங்க, ரிப்ளை இன்னொரு ரிப்ளை போடுறாங்க, you have only mentioned wasted trip, cancellation and rebooking blah blah blah, so I gave you my suggestion and yes yes to fight out the case from our office room or your living room is this V C that was brought by the Supreme Courts and that's what we advocates have been doing since COVID. உங்களுடைய போரை நீங்கள் போர் புரிவதற்கு வீட்டுக்குள்ளேயோ ஆஃபீஸ்க்குள்ளேயோ லிவிங் ரூம்லேயோ போர் புரிவதற்காகத்தான் சுப்ரீம் கோர்ட்டில் விசின்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஸோ அதைத்தான் நாங்கள் அட்வொகேட்ஸ்லாம் கோவிட்லேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் வந்து ஃப்ளைட்டு உங்களுடைய கே ஃப்ளைட்டு ட்ரிப்புக்கான பேமெண்ட்டு வந்து கேன்சலேஷன் அதில் நிறைய விஷயம் சொல்கிறீங்க. என்ன சொல்கிறாருனால், ரிட்டன் ரிட்டன் ஃப்ளைட் போட்டாராம், அதை இப்போ கேன்சல் பண்ணி பண்ணால் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வேஸ்ட் ஆயிருன்றதான் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கார். ஸோ அதனால தான் இந்த ஆப்ஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. And by way if you want to go once again and touch the divine doors of Supreme Court, it's up to you, I have no option suggestion அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு அந்த டிவைன் சுப்ரீம் கோர்ட்டுடைய வாசலில் போய் தொட்டுட்டு அது தொட்டுட்டு வரணும்னு ஆசை இருந்ததுன்னா மறுபடியும் போயிட்டு அது உங்களுடைய விருப்பம், நான் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு போட்ட வார்த்தை பாருங்கள் மக்களே, I never asked you, you can keep your nine holes shut and bugger off my timeline. நீ உன்னோட ஒம்ப நவ ஓட்டையும் மூடிக்கிட்டு போ அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து இவர் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் அவர் மீது விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க மக்களே. இது நாம் பார்த்த வரையில் மிக மிக நியாயமான நேர்மையான எஃப்ஐஆர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அம்மா தப்பாதுன்னு சொல்லல, அந்த அம்மா வீசி போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் தெரிஞ்சு இவர் போகாமல் இருந்தார் அப்படின்னா அப்படி ஒன்று இருக்குதுங்களா, எனக்கு தெரியாதுங்க, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, இல்லை சொல்லுங்கள், ப்ளீஸ் மென்ஷன் அபவுட்னு சொல்லி கேட்டால் அவங்க அந்த அம்மா சொல்ல போகிறாங்க, இல்லாட்டா கேட்டால் சொல்ல போகிறாங்க. இல்லைங்க தெரிஞ்சால் நான் போகலை, நான் வந்து சில விஷயங்கள் வந்து வேறு ஒர்க் இருந்துச்சு எனக்கு, அதனால் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அப்போ வந்து நீங்கள் இதை இந்த ட்வீட்டை போட்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ட்வீட்டையும் போட்டுட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து எனக்கு ஃப்ளைட் டிக்கெட்டுக்கான ரிட்டன் டிக்கெட்டுக்கு கேன்சலேஷனுக்கு சார்ஜஸ் ஆகுது, எவ்வளோ வேஸ்ட் ஆகுது பாருங்கன்னு நீங்கள் சொல்லிட்டு அப்போ இந்த அம்மா சொல்கிற இந்த விசி அப்படிங்கிறது நல்ல ஆப்ஷனாக இருக்குது அப்படின்னால் அப்போ இவர் எவ்வளோ தப்பாக இருக்காருன்றதை பார்க்க முடியுன்றது மக்களே. உண்மையாலுமே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்கிற மாதிரி Rangarajan Narasimhan மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ட்வீட்லாம் போடும் பொழுது அவர் எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்காருன்னு தெரியுது. மேபி ரெண்டு ஆப்ஷன் இருக்கலாம் மக்களே. ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இவர் மாதிரி ஆட்களுக்கு தான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒருத்தவங்க சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா சுட்டி காட்டுற விஷயம் பிடிக்காமல் இருக்கலாம். இப்படி பிடிக்காமல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பொது வெளிக்கு வரவே கூடாது. நீங்கள் சோஷியல் மீடியான்றதே ஒரு பொது வெளி தான். பொதுவெளியில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் தப்பை சுட்டி காட்ட ஆயிரம் பேர் இருப்பான். நீங்கள் சரியாக பண்ணால் விமர்சனம் பண்ண லட்சம் பேர் இருப்பான். நீங்கள் சரியாக பண்ண விஷயத்தையே தப்பாக இன்டர்பிரட் பண்ண கோடி பேர் இருப்பான். இது எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடிஞ்சவர்கள் இக்னோர் பண்ணிட்டு போகிறத இக்னோர் பண்ணிட்டு போகணும், பதில் கொடுத்தா பதில் கொடுக்கணும். இது தெரிஞ்சவர்கள் புரிஞ்சவர்கள் இந்த மெச்சூரிட்டி இருக்கிறவங்க மட்டும்தான் they can be in social media. அப்படி இல்லை அப்படின்னால் இவர்தான் அவர் நவதாரத்தையும் பொத்திட்டு போகணும்னு பார்க்க முடிகின்றது. ஏனால் அந்த பெண் அந்த அம்மா ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிறாங்க, எந்த தப்புமே அந்த அம்மா போடலை. அந்த அட்வொகேட் அவங்க இந்த மாதிரி கற்று கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறையா இடங்கள்ல நிறையா சமயங்கள் நிறைய பேருக்கு ஆட்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இங்கே இதே சமுதாயத்தை பல பேருக்கு இருக்கிறது.
ஆனால் இவருக்கு ஒரு இந்த விஷயம் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் அவர் பார்க்குறாருனால் அதை ஒரு வரமாக பார்ப்பார். இவர் வேணுகனே இவர் போகிறாரு, இல்லை வேற விஷயம் இன்னொரு விஷயம் யோசிக்கலாம் மக்களே. சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரை லிஸ்டிங் அப்படிங்கிறது ஆன்லைனில் வந்துடும். லிஸ்டிங் ஆன்லைனில் பார்த்தா நீங்கள் நேர்லேயே போக முடியும். அப்படி ஆன்லைன் லிஸ்டிங் வரலன்னா நீங்கள் பிஃபோர் டேவே அங்கே போயிடுறீங்க, டூ டேஸ் பிஃபோரே அங்கே போயிடுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு மென்ஷனிங் போடுறீங்க இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னு போட்டிருக்காரு. நீங்கள் ஒரு மென்ஷனிங் போடுறதுக்காக நீங்கள் போடுறீங்க அப்படின்னால் நீங்கள் அந்த இடத்துல இந்த சுப்ரீம் கோர்ட்டை தப்பு சொல்கிற மாதிரி நீங்கள் ட்வீட் போட்டிருக்கிறதே தப்பு. அதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் இவருக்கு இவர் மீது போடப்பட்ட இந்த வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப நேர்மையான வழக்குன்னு சொல்லலாம் மக்களே. அந்த முன்னாடி உதயநிதி ஸ்டாலினுக்கு போயிட்டு ஒருத்தவங்க பூஜை பண்ணாங்க, அவரு அவருக்கு அவரை வந்து மற்றவங்க காலில் வந்து பூஜை பண்ணாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு உண்மை என்னன்னு தெரியாது. We don't know the fact about the case, அதை பற்றி நம்ம பேசலை. ஆனால் இந்த ஒரு ட்வீட்டின் அடிப்படையில் அவர் மீது போடப்பட்டிருக்க இந்த ஒரு வழக்கு அப்படிங்கிறது மிக நியாயமான வழக்கு. ரங்கராஜன் போன்றோர்கள் அவருக்கு ஏஜ் வைஸ் வயசாகுதே தவிர அவருக்கு மெச்சூரிட்டி வைஸ் இன்னும் இம்மெச்சூர்டாக இருக்காருன்றதை பார்க்க முடிகின்றது. சோஷியல் மீடியாவில் நீங்கள் என்ன மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறதை பொறுத்து தான் உங்களுடைய தராதரம் இங்கே கணிக்கப்படுகின்றது. அப்படி தராதரம் கணிக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை தெளிவாக, ப்ராப்பராக, டீசெண்டாக, டெக்கோரத்தோடு இருக்கணுன்றதை பார்க்க முடிகின்றது. இன்னொரு விஷயம், இதில் இன்னொரு ஆஸ்பெக்டையும் வருவாங்க. என்னென்னு சொல்கிறாங்கன்னா, இந்த ரீசெண்டாக ஏதோ ஒரு இது பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன். அவர் பிராமணர், அவர் தப்பு பண்ண மாட்டார், இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் தான் அவர் பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு பண்ணுறதுல எந்த ஜாதியும் விதிவிலக்கு கிடையாது மக்களே. தப்பு யாருன்னா பண்ணுவாங்க, தப்பு பண்ணுற ஜாதி பண்ண மாட்டாங்க பண்ணுவான்ற அந்த எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இப்போ இவர் இந்த மாதிரியான தப்பான வார்த்தையை பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறது இதற்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இருக்குது. இதை வந்து இன்டர்பிரேட் பண்ணலாம். நான் ஒம்பது ஓட்டையும் மூட சொல்லி நான் வந்து சொன்னது தப்பு என்ன இருக்குது? இது மனுஷன் உடம்பு தானே, கைனா தப்பா, கால்னா தப்பா, மூக்குனா தப்பா, மூக்கு ஓட்டினா தப்பான்னு அடுத்து இவங்க உட்காந்து ஆர்கியூமெண்ட்டு பண்ணலாம். ஆனால் அதை சொல்ல சொன்ன விதம், சொல்லப்பட்ட முறை, சொல்லப்பட்ட இடம், சொல்லப்பட்ட அந்த ஒரு டெம்பர், இது எல்லாம் அந்த பெண்ணை இழிவுபடுத்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் மட்டும்தானே தவிர இது எங்கேயுமே நான் டீசெண்டாக தான் சொன்னேன்றதை இவங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது மக்களே. ரங்கராஜன் போன்றோர்கள் தன்னை ஒரு போராளியாக வெளியே சித்தரித்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள் என்றால் அது சித்தரிக்கிறதுக்குன்னு வெவ்வேறு டீசென்ட் ஆங்கிள்ஸ் இருக்கின்றன. தன்னை வந்து மிகப்பெரிய போராளி, இந்த கோயிலெல்லாம் காப்பாற்றக்கூடிய போராளி நான் தான், டெம்பிள்ஸ் நான் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு டேக்லைனை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய பல பேரை அவர் இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, இழிவுபடுத்துகிறாரு, ஒரு ஒரு அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக அவர் எதிர்த்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் மக்களே.
உண்மையான ஒரு போராளி அப்படிங்கிறவன் ஒரு சப்போஸ் கோயிலை காப்பாற்றுறான் அப்படின்னால் அரசியல் சார்ந்து கட்சி சார்ந்து அவனுடைய கோர் அப்ஜெக்டிவ் என்னவோ அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவான். அதில் எந்த கட்சி சப்போர்ட்டாக இருந்தாலும் அந்த கட்சியை ஆதரிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அந்த சமயத்துக்கு கட்சிக்கு ஓட்டு போடலாம்னு சொல்ல வரல மக்களே, ஓட்டு போடுறது வேற, அந்த கட்சி அந்த சமயத்தில் பண்ண விஷயத்தை ஆதரிப்பது அப்படிங்கிறது வேறு. அப்படி ஆதரிச்சுட்டு போயிட்டே இருப்பான். இவர்கள் எப்படி இருக்காங்கன்னால் ஒரு ஒரு பர்டிகுலர் கட்சியை மட்டும் எதிராக மட்டுமே பார்க்கிறார்கள், இன்னும் சில கட்சிகள் சப்போர்ட்டாக மட்டுமே பார்க்கலாம். அப்படிங்கிற பொழுது இவர் ஒரு அரசியல் அஜெண்டாவாக பார்க்க முடிகின்றது. மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.